அன்பாய் பார்த்து கொண்டாள். என்னை அழாமல் அணைத்துக் கொண்டாள். அவள்தான் அதிகமாய் என்னை சிரிக்கவும் வைத்தாள். கிழிந்த சட்டைகளோடு திரிந்த எனக்கு புது சட்டைகளையும் புதுமையான சிந்தனைகளையும் சொல்லிக் கொடுத்தாள். பல வேளைகளில் பழைய சோறு சாப்பிட்ட எனக்கு பல சுவையான உணவுகள் வாங்கி கொடுத்தாள். செருப்பு கூட இல்லாத நடந்த எனக்கு செருப்பாகவே மாறி என் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் செய்தாள். அவளை பார்த்த பிறகுதான் நானே இது நானா என்று உணர்ந்தேன். அமைதியாக எனக்குள் வந்தவள் எனக்கு அமைதியை மட்டும் தந்தாள். அப்படிப்பட்ட அவள்தான் அடிக்கடி என்னிடம் சண்டை போடுகிறாள். காரணமே இல்லாமல் கோபப்படுகிறாள். என்னை மட்டுமே நினைத்து கொண்டு இருக்கும் அவளுக்கு என் நிலைமையை புரிந்து கொள்ளாமல் கொடுமை செய்கிறாள். எனக்கு அவள் மீது அன்பு காட்டுவது அவ்வளவு பிடிக்கும். எனக்கு அவள் மீது அன்பு காட்டுவது அவ்வளவு பிடிக்கும். அவளை ஏமாற்றும் எண்ணம் எனக்குள் இந்த நிமிடம் வரை வந்ததே இல்லை. இதயம் துடிக்கும் இறுதி நிமிடம் வரை அவளையும் அசுத்தமில்லாத அவள் அன்பையும் நினைத்து கொண்டே இருப்பேன். எப்போதாவது அவள் அருகே இருக்கும் பொழுது அன்பை கிள்ளி கொடுக்காமல் அள்ளி அள்ளி கொடுப்பாள். அழுக்காய் கிடந்த என்னை அழகாக்கியவள் அவள்தான். அப்படியெல்லாம் என்னை பாசமாய் பார்த்து கொண்டவள்தான் என்னை இப்போது பரதேசி என்கிறாள். யதார்த்தமாய் பேசிய அவள்தான் என்னை எச்சக்கலை என்று ஏளனமாய் பேசுகிறாள். பாவம் அவள், பரவாயில்லை, என் பாசத்துக்காக ஏங்குகிறாள் என்பதை புரிந்து கொண்டு கடந்து செல்வேன். காதல், அவள் என் மீது கொண்ட அளவு கடந்த காதல் என்னை அவளுக்குள் கட்டி வைத்துள்ளது. இந்த கிழிந்த சட்டைக்காரனை காதலிக்கும் அந்த கிளியோபாட்ராவை காதலிக்க நேரமில்லாமல் கனவுகளோடு கனவில் மட்டுமே காதலிக்கிறேன். இந்த கிழிந்த சட்டைக்காரனை காதலிக்கும் அந்த கிளியோபாட்ராவை காதலிக்க நேரமில்லாமல் கனவுகளோடு கனவில் மட்டுமே காதலிக்கிறேன்.